இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் போட்டி இப்போது மிகவும் பரபரப்பான கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த போட்டி தொடங்கி தற்போது வரை 4 நாள் ஆட்டம் முடிவடைந்துவிட்டது. இந்த போட்டியில் மூன்றாவது மற்றும் நான்காவது நாள் ஆட்டம்தான் இந்த போட்டியின் முடிவுகளை தலைகீழாக மாற்றியது. ஏனென்றால் இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் 358 ரன்கள் எடுக்க, அதனைத் தொடர்ந்து இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்ய களமிறங்கி சூப்பராக விளையாடி முதல் இன்னிங்ஸில் 669 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. அதுவும் நேற்றைய நான்காவது நாள் தொடக்கத்திலேயே இங்கிலாந்து அணி 669 ரன்களை எடுத்து ஆல் அவுட் ஆனது. இதனால் இந்திய அணியை விட கிட்டத்தட்ட 300 ரன்கள் முன்னிலையில் இருந்தது இங்கிலாந்து அணி. அப்படி இருக்கும்போது இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி எளிதாக வெற்றி பெற வேண்டிய இடத்தில்தான் இருந்தது. ஏனென்றால் நான்காவது நாளான தொடக்கத்திலேயே இங்கிலாந்து அணி 669 ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆகிவிட்டதால் கிட்டத்தட்ட இந்திய அணி 2 நாட்கள் ஆல் அவுட் ஆகாமல் இருக்க வேண்டும். இப்படி நடப்பது என்பது சாத்தியமே கிடையாது. அதிகபட்சம் இந்திய அணி முழுமையாக ஒரு நாட்களை தாக்குப்பிடித்து 10 விக்கெட்டுகளை இழக்காமல் இருந்தாலே அது மிகப்பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது 2 நாட்கள் இருக்கும்போது இந்திய அணி இந்த போட்டியை டிரா செய்ய நினைப்பது என்பது ஏறக்குறைய சாத்தியமே கிடையாதுங்க. இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுமா என்று யோசிக்க வேண்டாம். ஏனென்றால் இந்த போட்டியில் இந்திய அணிக்கு வெற்றி வாய்ப்பு என்பது முற்றிலுமாக இல்லை. அதற்கு காரணம், இங்கிலாந்து அணி எப்போது 500 ரன்களை கடந்ததோ அப்போதே இந்திய அணியின் வெற்றி வாய்ப்பு இந்த போட்டியில் இல்லாமல் போனது. அதே சமயம் இந்திய அணி தோல்வியடைவதற்குத்தான் அதிக வாய்ப்புகள் உருவானது. அப்படி இருக்கும்போது இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் 500 ரன்களை கடந்த போதே இந்திய அணி இந்த போட்டியை எப்படி டிரா செய்ய வேண்டும் என்றுதான் யோசிக்க தொடங்கியது. அந்த சூழலில்தான் இங்கிலாந்து அணி 669 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆன பிறகு இங்கிலாந்து அணி வெற்றி வாய்ப்பு என்பது பல மடங்கு அதிகரித்தது. அதிலும் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், அப்படியாக இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் ஆல் அவுட் ஆன பிறகு இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி ஆரம்பத்திலேயே பல இந்திய ரசிகர்களுக்கு ஹார்ட் அட்டாக்கை வரவழைத்து விட்டது. ஆமாங்க, அதற்கு காரணம் இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் முதலில் யாஸ்வி ஜெய்ஸ்வால் ரன்கள் ஏதும் எடுக்காமல் முட்ட ரன்னில் அவுட்டாக, அதாவது டக் அவுட்டாக, இதற்கு அடுத்த பந்திலேயே சாய் சுதர்சனும் முட்ட ரன்னில் அவுட்டானார். அதாவது இவரும் டக் அவுட்டானார். அதிலும் இரண்டாவது இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணி வீசிய முதல் ஓவரில்தான் இந்த 2 விக்கெட்டுகளும் வீழ்ந்தது. எப்படி? ஏற்கனவே இந்திய அணியின் கழுத்துக்கு மேலே பல நூறு கத்திகள் தொங்கிக் கொண்டிருக்கிறது. இதில் முதல் ஓவரிலேயே அடுத்தடுத்து 2 விக்கெட்டுகளை இழந்து 100 கத்திகளை 1000 கத்திகளாக மாற்றிவிட்டார்கள் யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் சாய் சுதர்சனும். அதிலும் சாய் சுதர்சனின் விக்கெட் விழுந்த பிறகு இங்கிலாந்து வீரர்கள் பலரும் இந்திய அணியை கேவலமாக ஒரு பார்வை பார்த்தார்கள். அதுதான் இந்திய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அவமானமாக மாறியது.
நீங்களா எதுக்குடா எங்க கூட மோத வரீங்க அப்படின்னு இந்திய அணியை பார்த்து துச்சமாக பேசுவது போல இங்கிலாந்து அணி வீரர்களின் அத்தகைய பார்வை பேசியது. அதே சமயம் இந்திய அணி முதல் ஓவரிலேயே 2 விக்கெட்டுகளை இழந்தபோது இந்திய ரசிகர்கள் முதல் ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களும் என்ன நினைத்திருப்பார்கள் என்றால், கண்டிப்பாக இந்திய அணி இன்றைய நாளை கூட கடக்காது என்றும் அதற்குள் ஆல் அவுட் ஆகி இந்திய அணி இன்னிங்ஸ் வெற்றியை பெற்றுவிடும் என்றுதான் அனைவரும் நினைத்திருப்பார்கள். ஏனென்றால் டெஸ்ட் கிரிக்கெட்டை பற்றி நன்கு தெரிந்த பலருக்கும் தெரியும், இந்திய அணி முதல் 2 விக்கெட்டை முதல் ஓவரிலேயே இழந்த பிறகு இந்த போட்டியில் இந்திய அணியின் வெற்றி வாய்ப்பு என்பது ஜீரோவாக மாறிவிட்டது என்று. ஆனால் அங்கேதாங்க இந்திய அணி செம்மையான ஒரு மேஜிக்கை நிகழ்த்தி காட்டியது. ஆமாங்க, இந்திய அணி 2 விக்கெட்டுகளை இழந்த பிறகு KL ராகுலுடன் இந்திய கேப்டன் Shubman Gill ஜோடி போட்டார். இந்த இருவரும் இங்கிலாந்து பவுலர்களின் கண்களில் விரலை விட்டு ஆட்டு ஆட்டு என ஆட்டிவிட்டனர். அதுவும் இந்த இருவரும் ஒவ்வொரு பந்தையும் நேர்த்தியாக எதிர்கொண்டு 2 ராகுல் டிராவிட் களத்தில் நிற்பது போல நின்று இங்கிலாந்து பவுலர்களின் பொறுமையை இன்று முழுவதுமாக சோதித்து விட்டனர் இந்த இருவரும். அதுவும் நேற்றைய நாளின் ஒரு கட்டத்தில், எப்பா சாமி எங்களுக்கு வெற்றியே வேணாம்டா, நீங்களே வச்சுக்கங்கடா ராசாக்களா அப்படின்னு இங்கிலாந்து பவுலர்கள் ஒவ்வொருவரும் கதறும் அளவுக்கு இந்த இருவரும் அப்படி ஒரு வெறியான சம்பவத்தை செய்துவிட்டனர். ஏனென்றால் இந்த 4வது நாள் தொடக்கத்திலேயே இந்திய அணி பேட்டிங் செய்ய களமிறங்கி முதல் 2 விக்கெட்டை இழந்துவிட்ட போது அடுத்த 20-30 ஓவர்களுக்குள் இந்திய அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழக்காமல் தாக்கு பிடிக்குமா என்ற சூழ்நிலை இருந்த போதும் சுப்மன் கில்லும் KL ராகுலும் சேர்ந்து இன்றைய நாள் முழுவதும் ஒரு விக்கெட்டை கூட, அதாவது நேற்றைய நாள் முழுவதும் ஒரு விக்கெட்டை கூட இழக்காமல் பேட்டிங் செய்து முதல் ஓவரில் இழந்த 2 விக்கெட்டுகளோடு நேற்றைய போட்டியின் முடிவில் 174 ரன்களை குவித்து மிரட்டிவிட்டனர். அதாவது இந்த போட்டியில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று முதல் இன்னிங்ஸில் மாங்கு மாங்கு என நாயாக பேயாக பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணிக்கு அந்த வெற்றியை பெற முடியாமல் செய்துவிட்டனர் சுப்மன் கில்லும் KL ராகுலும். ஏனென்றால் நேற்றைய 4வது நாள் ஆட்டம் முடியும் போது இந்திய அணி வெறும் 2 விக்கெட்டை மட்டுமே தான் இழந்திருந்தது. அதுவும் 174 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. அப்படி இருக்கும்போது இன்றைய 5வது நாளில் இந்திய அணியின் கையில் 8 விக்கெட்டுகள் இருக்கிறது. அதுவும் 4வது நாள் ஆட்டத்தில் சாதிக்க முடியாததை சாதித்து காட்டிய KL ராகுலும் சுப்மன் கில்லும் இன்னும் களத்தில்தான் இருக்கின்றனர். ஆகவே இவர்களின் தன்னம்பிக்கையும் இவர்களின் ஃபார்மும் சேர்ந்து கண்டிப்பாக இன்றைய நாளில் இவர்களின் பேட்டிங் என்பது இன்னும் மெரியேறிதான் இருக்கப் போகிறது. அதாவது கிட்டத்தட்ட ஏற்கனவே நேற்றைய நாளில் 63 ஓவர்களை இந்த 2 பேட்ஸ்மேன்கள் மட்டுமே எதிர்கொண்டுள்ளனர். ஆகவே இப்போது இந்த இருவருக்கும் கிரிக்கெட் பால் என்பது ஃபுட்பால் போல தெரியும். ஏனென்றால் கிரிக்கெட்டை பொறுத்தவரையிலும், குறிப்பாக டெஸ்ட் கிரிக்கெட்டை பொறுத்தவரையிலும் ஒரு பேட்ஸ்மேன் எத்தனை பந்துகளை எதிர்கொள்கிறாரோ அந்தளவுக்கு கிரிக்கெட் பால் என்பது அவர்களுக்கு பெரிதாக தெரிந்து கொண்டே போகும் என்று பயிற்சியாளர்கள் அனைவரும் கூறுவதுண்டு.
அப்படி இருக்கும்போது நேற்றைய நாளில் கிட்டத்தட்ட முக்கால்வாசி நாள் இந்த இருவருமே 63 ஓவர்களை எதிர்கொண்டு விட்டனர். ஆகவே இவர்களுக்கு கிரிக்கெட் பால் என்பது இன்றைய ஐந்தாவது தினத்தில் ஃபுட்பால் போல பெரிதாக தெரியும். அப்படி இருக்கும்போது இவர்கள் நினைத்தால் மட்டும்தான் அவுட்டாக முடியும். ஆகவே கண்டிப்பாக இன்றைய ஐந்தாவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணி இந்த போட்டியை எளிதாக டிரா செய்துவிட முடியும். அதற்கு காரணம், ஏற்கனவே இந்திய அணி 174 ரன்களை இரண்டாவது இன்னிங்ஸில் எடுத்துவிட்டது. அப்படி பார்த்தால் இன்னும் 137 ரன்கள் தான் பின்னிலையில் இருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக இன்றைய ஐந்தாவது நாள் ஆட்டத்தில் முதல் 50 முதல் 70 ஓவர்கள் வரை இந்திய அணி கண்டிப்பாக ஆல் அவுட் ஆவதற்கு சாத்தியமே கிடையாதுங்க. அப்படி இந்திய அணி 50 முதல் 70 ஓவர்களை எதிர்கொண்டு விட்டால் கண்டிப்பாக இந்திய அணி 300 ரன்களுக்கு மேல் போய்விடும். அப்படி இருக்கும்போது ஒருவேளை 70 ஓவர்களுக்கு பிறகு இந்திய அணி விக்கெட்டுகளை இழந்தாலும், அதாவது ஆல் அவுட் ஆனாலும் கூட, அதற்கு பிறகு வெறும் 10 முதல் 12 ஓவர்கள் தான் மீதம் இருக்கும். ஏனென்றால் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒரு நாளில் 90 ஓவர்கள் வீசப்பட வேண்டிய கட்டாயம் இருந்தாலும் இந்த இங்கிலாந்து மைதானத்தில் கடந்த 4 டெஸ்ட் போட்டிகளை வைத்து பார்க்கும்போது ஒரு நாளில் 82 ஓவர்கள் வீசுவதே அரிதுதான். ஆகவே இந்திய அணி இன்றைய நாளில் 70 ஓவர்களை பேட்டிங் செய்துவிட்டால் மீதி இருக்கும் 10 அல்லது 12 ஓவர்களில் கிட்டத்தட்ட 130 முதல் 150 ரன்கள் வரை இங்கிலாந்து அணி எடுக்க வேண்டியதாக இருக்கும். இவ்வளவு ரன்களை வெறும் 10-12 ஓவரில் டெஸ்ட் போட்டியில் எந்த ஒரு அணியாலும் எடுக்க முடியாது. அதுவும் ஜாஸ்பிரிட் பும்ரா போன்ற ஜாம்பவான் பவுலர் ஒருவர் இருக்கும் இந்திய அணிக்கு எதிராக இவ்வளவு பெரிய இலக்கை குறைந்த ஓவர்களில் டெஸ்ட் போட்டியில் எதிரணியால் எடுக்க முடியாது. ஆகவே இவை அனைத்தையும் கணக்கிட்டு பார்த்தால் இந்த போட்டியில் இந்திய அணி டிரா செய்துவிட்டது என்பதை இப்போதே உறுதியாக சொல்லிவிடலாம். ஆக மொத்தம் இந்த இந்தியாவுக்கு எதிரான ராசியில்லாத மைதானத்தில் இந்திய அணியை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்று உயிரை கொடுத்து முதல் இன்னிங்ஸில் 669 ரன்களை எடுத்த இங்கிலாந்து அணிக்கு இப்போது பெரிய நாமத்தை சாத்திவிட்டது இந்திய அணி. மேலும் நம்முடைய ஜாஸ்பிரிட் பும்ரா பற்றி அதிர்ச்சி செய்தி ஒன்றும் வெளியாகி வருகிறது. அதாவது ஜாஸ்பிரிட் பும்ரா டெஸ்ட் போட்டியிலிருந்து ஓய்வை அறிவிக்க இருப்பதாகவும் வேலைப்பளுவின் காரணமாக உடல் ஒத்துழைக்காத காரணத்தால் இந்த முடிவை ஜாஸ்பிரிட் பும்ரா எடுக்க உள்ளதாகவும் தகவல்கள் பரவி வருகிறது. ஆகவே கண்டிப்பாக இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடருக்கு பிறகு ஜாஸ்பிரிட் பும்ரா ஓய்வை அறிவிப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ரிஷப் பண்டிற்கு மாற்று வீரராக இந்திய அணி ஸ்குவாடில் இணைய இருந்த தமிழக வீரர் ஜெகதீசன் இப்போது இங்கிலாந்து வருவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் பரவி வருகிறது. ஜெகதீசனுக்கு பர்சனல் காரணங்கள் இருப்பதால் திடீரென இந்திய அணி அழைக்க நேர்ந்ததால் இவரால் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான 5வது டெஸ்டில் பங்கு பெற முடியாத சூழ்நிலை உருவாகி இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஆகவே ஜெகதீசனுக்கு பதிலாக இப்போது ருத்ராஜ் கெய்க்வாட் தான் இந்திய அணியில் இணைய உள்ளதாகவும் கூறப்பட்டு வருகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இங்கிலாந்து அணிக்கு எதிராக பயங்கர சம்பவம் செய்து காட்டிய Shubman Gill மற்றும் KL ராகுலின் நேற்றைய நாளின் பேட்டிங்கை பற்றியும், அதே போல ஜாஸ்பிரித் பும்ரா இப்போது ஓய்வை அறிவிக்க வேண்டுமா என்பதை பற்றியும், குறிப்பாக ரிஷப் பண்டிற்கு பதிலாக ருத்ராஜ் கெய்க்வாட்டை 5வது டெஸ்டில் இந்திய அணி தேர்வு செய்ய இருப்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.